வணக்கம், நான் சைதை மீனா. நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? சந்தோஷம். என்னன்னா, இப்போ நாங்கள் இருந்த கிராமத்தில் இன்னைக்கு இருந்திருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து உத்தரகோச மங்கலம் போயிருப்பேன் இந்த ஆருத்ரா தரிசனம் பார்க்கறதுக்கு. இன்னைக்கு வந்து மரகத நடராஜர் இருக்கிறார் அங்கே, மங்களநாத சாமி கோயிலுன்னு சொல்லிட்டு. அங்கே வந்து அவர் வந்து சந்தனத்தால் தான் இன்னைக்கு அவர் கவர் பண்ணி இருப்பாங்க. அந்த இன்னைக்கு தான் திருவாதிரை அன்னைக்கு தான், மார்கழி திருவாதிரை அன்னைக்கு தான் அவருக்கு வந்து அந்த சந்தனத்தெல்லாம் களைஞ்சிட்டு எடுத்துட்டு அபிஷேகம் எல்லாம் பண்ணுவாங்க. அபிஷேகம் பண்ணுறதுக்காக தான் எடுக்கிறாங்க. நம்ம வந்து அந்த நேரத்தில் போனால் பார்த்துக்கலாம், அவ்வளோதான். கரெக்டாக அந்த நேரத்தில் சூரியன் உதயமாகறதுக்கு சூரியன் வர்றதுக்கு முன்னாடி மறுபடி சந்தனம் அவர் மேலே நல்லா பூசிடுவாங்க. நம்ம இருந்து சாமி கும்பிட்டு வரலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அவர் நடராஜர், அப்புறம் உள்ள மூலவர் இருக்கிறாரா, அவரெல்லாம் கும்பிட்டு வரலாம் போல. அது ஒரு பக்கம் மனசு கஷ்டம். நான் அந்த அப்புறம் இந்த பார்த்தீங்கன்னா அந்த இன்னைக்கு ஒரு ரவை தான், ரவை பொழுது தான் பொம்பளைங்களுக்கு கொஞ்சம் தூங்கி எழுந்திருப்பாங்க. நாளைக்கு காத்தால எல்லாரும் பிஸி ஆகிடுவாங்க. அத்தை தொடச்சி இத்தை தொடச்சி வீடு வாசல் எல்லாம் தொடச்சி இப்போ பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுக்கிறேன்னு புருஷங்காரன் பர்ஸை தொடச்சி எல்லாம் க்ளீனாக ஆகிடும். என்ன நாங்கள் இருந்த கிராமத்துலேயே வெளியிலெல்லாம் பொங்கல் வைக்க மாட்டாங்க. புச்சா கல்யாணமானவங்க யாருன்னா இருந்தாக்கா அவங்க அந்த வருஷம் மட்டும் வைப்பாங்க. என்னன்னா அவங்க அம்மா வீட்டில் இருந்து, பொண்ணோட அம்மா வீட்டில் இருந்து சீர் வரும், பொங்கல் சீர். அது என்ன, ஒரு கட்டு கரும்பு, ஒரு தார் வாழைப்பழம், பித்தளை பானை எல்லாம் சப்ஜாடாக வரும். அதுலேயே ஒரு மணக்குற மாமியாருக்கு இருக்கும். அது அவ மருமகளுக்கு செவ்வாழைப்பழம் தார் தூக்கியாந்தாங்க, இது என்னத்துக்கு ஆணுவாங்க. இந்த ஒரு வருஷம் பொங்கல் வைப்பாங்க. அப்போல்லாம் வீட்டுல தான் கிராமத்திலேயே வைக்கிறாங்க. ஆனால் நான் இங்கே டவுனில் இருக்கிறேன்னா இங்கே பார்த்தா ஆச்சரியமாக இருக்குது. ரவையோட ரவையாக வாசலில் கோலம் போட்டுறாங்க. காத்தால விடியறதுக்குள்ளே எழுந்திரிச்சு பொங்கல் வச்சுட்டு ஆள் நடமாடுறதுக்குள்ளே பொங்கல் பானை உள்ளே போயிடுது. என்ன கேட்டாக்கா, சூரிய உதயமாகறதுக்கு முன்னாடியே வச்சுட்டோன்னா நேரம் பார்க்க தேவையில்ல. ஆனால் சூரியனுக்கு தான் பொங்கலே வைக்கிறது. சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடியே பொங்கல் வச்சுட்டா நேரம் பார்க்க தேவையில்லையாம். ஏன்னா ஆள் ஆளுக்கு ஒரு செட் இது போட்டிருப்பாங்க, சினிமாவுக்கு போகிறதுக்கு, எங்கன்னா சுற்றுறதுக்கு போகிறதுக்கு, அதுக்கெல்லாம் டைம் பார்க்கறது இல்லை. இந்த பொங்கல் வைக்கிறதுக்கு மட்டும் வெடிஞ்சும் வெடியாத பொங்கல் வச்சுட்டு அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சரி, அத்தனா வைக்கிறாங்களா, வீட்டு உள்ள குக்கரில் வைக்கிறத விட இது பெட்ரு தான் அப்படின்னு நினச்சிக்கிறேன். அந்த அடுப்பு, மண் அடுப்பு வச்சு மண்பானையில் ஓலை வச்சு பற்ற வச்சு இந்த காலத்துலேயும் அதெல்லாம் செய்கிறாங்கன்னாக்கா அதெல்லாம் ஆச்சரியமாக தான் இருக்குது. பரவாயில்ல. சரி, நீங்கள் எப்படி எதில், கேஸில் வைப்பீங்களா இல்லை பானையில், மண்பானையில் வைப்பீங்களா, எப்படி செய்வீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. நான் தோணுச்சு சொன்னேன். ஆமாம் தான். இன்னும் ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, சின்னதாக இருக்க சொல்ல புது ட்ரெஸ்ஸு போட்டுன்னு இந்த ரெண்டு கரும்பு தான் வாங்குவாங்க வீட்டில். அது இந்த இவ்வளோ வெட்டி அத்தை கடிச்சிக்கின்னு இருக்கிறதுல ஒரு சந்தோஷம் வந்து இப்போல்லாம் இல்லை. ஏன்னாக்கா அந்த பொங்கலை வந்து நம்மளுக்கு சந்தோஷமாக ஆக்கி தர்றதுக்கு நம்ம ஆத்தா அப்பா என்னென்ன கஷ்டப்பட்டாங்களோ தெரியாது, தண்டலுக்கு வாங்கினாங்களோ என்ன வாங்கினாங்களோ தெரியாது. அப்படின்னாக்கா அதுதான் அன்னைக்கு வந்து நம்ம வந்து அவங்க கஷ்டம் தெரியாத நம்ம கரும்பு சாப்பிட்டோம், பொங்கல் சாப்பிட்டோம். இப்போ தான் நமக்கு வயசான பிறகு தான் தெரியுது நமக்கு வந்து அவங்க எப்படி இருந்தாங்க, நல்லா சந்தோஷமாக இருந்தாங்களா கஷ்டப்பட்டுன்னு இருந்தாங்களா அப்படின்றது இப்போ தான் எனக்கு புரியுது. நம்மளுக்கு வந்து கடமை இருக்குது, அதே கடமையை அவங்க செய்தாங்க. ஆனால் அவங்க நல்லா இருந்தாங்களா இல்லையா நம்ம பார்க்கல. ஆனால் நான் இப்போ தான் தெரியுது எனக்கு, சின்ன பிள்ளைங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கறதுக்காக அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு சொல்லிட்டு. அந்த கஷ்டம் இல்லாத இருக்கணும்னா என்ன செய்யணும்னா, அந்த மாதிரி ஒரு பொங்கலுனால போய் இந்த ஒரு முதியோர் இல்லத்தில் கொண்டாடினோன்னாக்கா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். என்ன சொல்கிறீங்க? நான் சொல்கிறது வாஸ்தவமா இல்லையா? அப்படி ஒரு தரம் போய் கொண்டாடி பாருங்களேன். அடுத்த தபா நான் சொல்லாத நீங்களே போவீங்க. நான் சரி, ஏதோ எனக்கு தோணுச்சு சொல்லிட்டேன். அப்பால வரேன், வரட்டா?